Hello friend, back to Bhavani lifestyle. அன்னூர் எப்படி இருக்கீங்க? ஒருத்தவங்க வந்திருக்காங்க, இந்த பொருள் வாங்கி வந்து ஒன்றரை மாதம் தான் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு வாரண்டி கொடுத்தாங்க, இவ்வளோ சீக்கிரம் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் சொன்னோம், நீங்கள் எங்கே வாங்கினீங்க அங்கே கொண்டு கொடுங்க அப்படின்னு. ரொம்ப புதுசாக இருக்குது ஃபேனு. அவங்க சொல்கிறாங்க வாரண்டி கார்டு எங்களுது எங்கே தொலைஞ்சிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. வீடு நாங்கள் மாறி வந்து மாறுற நேரத்தில் எங்கே வந்து ஜாமான் அந்த ஜாமானோட ஜாமான் ஃபைலோட ஃபைல் எங்கே தொலைஞ்சிட்டு, நாங்கள் வாங்கினது வேறு ஊரில் இப்போ வாங்கணும், இப்போ அதை தூக்கிட்டு நாங்கள் எங்கே இப்போ ஐநூறு ஆயிரரூபா செலவு பண்ணிட்டு போக அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தலைவர் சொல்கிறாரு, இங்கே நாங்கள் செஞ்சால் உங்களுக்கு பணம் ஆகும், பணம்லாம் நடக்கும், செஞ்சு தாங்க. கடைக்காரங்க கொடுத்த சிட்டு வந்து தொலைஞ்சிட்டுன்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம பிரித்து பார்த்தோன்னா என்ன பிரச்சனைன்னு. ரொம்ப புதுசாகவே இருக்குது, பழசு கொஞ்சம் கூட ஆகலை. இவர் சொல்கிற எப்படியா செஞ்சு தந்துருங்க, எனக்கு இங்கே எங்கே தூக்கிட்டு ஆந்த முடியாதுன்னு. நம்ம இப்போ இதை அப்படியே சொல்ல முடியாது, அக்கு பஞ்சராக கழட்டினா தான் என்ன ஏதுன்னு சொல்ல முடியும். செக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, ரெண்டு வருஷம் உத்தரவாதம் கொடுத்தது எப்படி இவ்வளோ சீக்கிரம் கெட்டு போச்சுன்னு. அவர் சொல்கிறாரு, இப்போ நாங்கள் ஒன்று ஒன்று வந்து ஓப்பன் பண்ணும்போது.